வணக்கம். மற்றொரு இன்றைய பதிவினூடாக இணைந்திருக்கின்றோம். அனுரவின் புதிய ஆட்சி அமைந்துள்ள நிலையில் ஊழல் தொடர்பான கைது நடவடிக்கைகளை மத்திய வங்கி விடயத்திலிருந்து ஆரம்பிக்கப் போகின்றாரா அல்லது மஹிந்தவிலிருந்து ஆரம்பிக்கப் போகின்றாரா என்பது தெரியவில்லை என புலனாய்வு செய்தியாளர் இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதியின் என்ற விடயத்தை க விட்டுட்டு ரணில் மஹிந்த கோட்டாபயவை தவிர்த்து இதற்கு அடுத்திருக்கும் ஏனையோரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படலாம் என்ற ஒரு விடயத்தை அவர் சொல்லியிருந்தார். அத்துடன் விமான நிலையம் ஏற்கனவே இறுக்கமாகத்தான் வைக்கப்பட்டிருக்கிறது. இனி வரும் நாட்களில் அதிகமான கைதுகள் இடம்பெறும் என்ற ஒரு விடயத்தையும் அவர் தெரிவித்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சரி, இதை தாண்டி இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் வெளியாகி இருக்கின்ற நிலையில இந்த நாட்டில் சிறுபான்மையினரான தமிழர்களும் இஸ்லாமியர்களும் யாருக்கு வாக்களித்தார்கள், அதுக்கான காரணம் என்ன என்ற மிகப்பெரிய கேள்வி இருக்குது. இலங்கையில் புதிய ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்று புதிய ஜனாதிபதியாக பதவியேற்றிருக்கிறார். அந்த தேர்தலில் சஜித் பிரேமதாச இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மூன்றாவது இடம், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் நாமல் ராஜபக்ஷ நான்காவது இடத்தையும், சில தமிழ் அமைப்புகளின் சார்பில் பொது வேட்பாளராக நிறுத்தப்பட்ட பாக்கிய செல்வம் அரியநேத்திரனால் அவர் ஐந்தாவது இடத்தையே பிடிக்க முடிந்தது. ஒட்டுமொத்தமாக சுமார் இரண்டு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி மூன்று வாக்குகளை பெற்றிருக்கிறார். கொழும்பு, கம்பகா, களுத்துறை, கண்டி, மாத்தள, நுவரேலியா, காலி, மாத்தறை, ஹம்பாந்தோட்டை, குருநாகல், புத்தளம், அனுராதபுரம், பொலனறுவை, மொனராகல, கேகால ஆகிய தேர்தல் மாவட்டங்களில் தமிழ் பொது வேட்பாளரால் முதல் ஐந்து இடங்களில் கூட வர இயலவில்லை. இந்த இடங்களில் அனுரகுமார திசாநாயக்க, சஜித் பிரேமதாச, ரணில் விக்ரமசிங்க, நாமல் ராஜபக்ஷ, திலித் ஜாவீர் ஆகியோரே இருந்தனர். இதில் இந்த சில இடங்களில் ஐந்தாவது இடத்தையே கே கே பியதாச என்பவர் பிடித்திருந்தார். வடக்கு கிழக்கில் உள்ள தமிழர்களை பல கட்சிகளிலிருந்து தமிழ் தேசிய அரசியலை தோற்கடிப்பதற்காக பல பிரச்சாரங்களையும் முயற்சிகளையும் செய்த போதும் அவர்களை முறியடித்து இந்த தேர்தலில் மக்கள் வாக்களித்திருந்ததாக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாக்கிய செல்வம் அரியநேத்திரன் சொல்லியிருந்தார். ஜனாதிபதி தேர்தலை பிரிந்திருந்தாலும் கருத்து முரண்பாடுகள் காரணமாக சில பிரச்சாரங்களை மேற்கொண்டாலும் கூட இனிவரும் காலங்களில் இந்த முரண்பாடுகளை தவிர்த்து பாராளுமன்ற தேர்தலில் ஒரு குடையின் கீழ் ஒரு ஒரு சின்னத்தில் போட்டியிடுவதற்கு அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்ற விடயத்தை பகிரங்க அழைப்பையும் அவர் சொல் விடுத்திருந்தார். இந்த விடயம் மட்டக்களப்பு அலம்பில் துறையில உள்ள அவரது இல்லத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் சொல்லியிருந்தார். ஒன்பதாவது ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க தெரிவு செய்யப்பட்டு பதவியேற்றிருக்கிறார். அவருக்கு வேட்பாளர் என்ற சார்பில் வாழ்த்துக்களை தான் சொல்லியிருந்ததாக இன்றைய தினம் சொல்லியிருந்தார். பொது கட்டமைப்பின் சிவில் அமைப்புகளும் தமிழ் தேசிய கட்சிகளும் ஒன்றிணைந்து பொது வேட்பாளராக என்னை நிறுத்தியதுடன் இரண்டு லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை மக்கள் எனக்கு வழங்கியிருக்கிறார்கள். அதற்கு இந்த மக்கள் முதற்க நன்றியை நான் தெரிவித்திருக்கிறேன் என்ற விடயத்தை மக்களுக்கு நன்றிகளை சொல்லியிருந்தார். ஜனாதிபதி தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு புதிய அரசியல் யாப்பின் பிரகாரம் கொண்டு வரப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு தொடக்கம் இன்று வரை அந்த ஒன்பது ஜனாதிபதி தேர்தல்களிலும் பல தமிழர்கள் போட்டியிட்டு இருக்கிறார்கள். குமார் பொன்னம்பலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு போட்டியிருக்கிறார். சிவாஜிலிங்கம் இரண்டு முறை போட்டியிட்டு இருக்கிறார். அவர் தனி வேட்பாளராக போட்டியிட்டாலும் இம்முறை தேர்தலில் ஒரு பொது வேட்பாளருக்காக பலரின் முயற்சியின் காரணமாக தமிழ் தேசிய கட்சிகளின் அரசியலில் மையப்படுத்தி இந்த தேர்தல் நடைபெற்றது. இதன் அடிப்படையில் என்றுமில்லாதவரை இலங்கை வரலாற்றில் ஒரு தமிழர் என்கின்ற வகையிலும் தமிழ் தேசியம் தொடர்ச்சியாக இறுகி பிடிப்பதற்காகவும் மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். இணைந்த வடக்கு கிழக்குல உறுதியாக இருக்கிறார்கள். இணைந்த வடக்கு கிழக்கு தான் தமிழர்களின் அரசியல் தீர்வு என்பதை இந்த தேர்தல் வெளிக்காட்டியிருக்கிறது. கிழக்கு மாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற என்னை தமிழ் தேர்தலில் இந்த தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளராக நிறுத்துகின்ற போது கிழக்கு மாகாணத்தை விட வடக்கு மாகாணத்தில் மக்கள் அதிகூடிய வாக்குகளை அளித்திருக்கிறார்கள். அதில் விசேடமாக அவர்களுக்கு நன்றி கூறுபவர்களாக இருக்கின்றோம். பொது வேட்பாளரை தோற்கடிப்போம் என்று கூறியவர்கள் நாங்கள் வென்றிருக்கின்றோம். ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட அனுரகுமார திசாநாயக்கவிடம் சில செய்திகளை சொல்ல விரும்புகிறேன் என்ற ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனம் அரசியல் விடயங்களை பார்க்கின்ற போது கடந்த காலங்களில் பல்வேறுபட்ட இனவாத நடவடிக்கைகளை பல முரண்பட்ட கருத்துக்களை கூறியிருந்தாலும் கூட தற்போது ஒன்பதாவது ஜனாதிபதியாக அவர் பதவியேற்றிருக்கிறார். உண்மையில் இணைந்த வடக்கு கிழக்கில் ஒரு அரசியல் தீர்வை தருவதற்கான இந்த முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும், மேற்கொள்வார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது என்ற விடயத்தை அவர் சொல்லியிருந்தார். தமிழ் பொது வேட்பாளருக்காக கூடிய விருப்பு வாக்கு கிடைத்தது தமிழ் தேசியத்துக்கு கிடைத்த வெற்றியாக இருக்கின்ற ஒரு விடயத்தையும் தமிழ் பொது வேட்பாளராக நின்ற பாவனா அரியநேத்திரன் இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். இதையும் தாண்டி தமிழ் ஒரு தேசம், அதாவது தனித்தேசம், அதன் இறைமை அங்கீகரிக்கப்படுகின்ற ஒரு சமஷ்டி தீர்வை நோக்கி பயணிக்காமல் அந்த மாற்றம் முழுமையடையாது என்ற உண்மையை தெற்கிளை மாற்றத்துக்கு ஆணை வழங்கிய சிங்கள மக்களுக்கு நேர்மையாக சொல்ல வேண்டும். அதேவேளை சமஷ்டி தீர்வை நோக்கி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க செயற்பாட்டை முன்னெடுத்தால் தமிழ் தேசிய முன்னணி ஒத்துழைப்பு வழங்க தயார் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைவர் பொன்னம்பலம் கஜேந்திரகுமார் சொல்லியிருந்த விடயத்தை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இப்படி ஒவ்வொருவரும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருந்ததையும் நாங்கள் பார்த்திருந்தோம். இதே போன்றுதான் கடந்த இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி தேர்தலில் விசேடமாக வடக்கு கிழக்குல மக்கள் மீண்டும் தேசியத்தை தங்கள் மனதில் கொண்டு தங்கள் விருப்பத்தை வெளிக்காட்டி இருக்கின்றார்கள். ஒரு ஒரு தெளிவான செய்தியையும் அவர் முன்வைத்திருப்பதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பதவியேற்று தன்னுடைய செயற்பாடுகளை முன்னோக்கி சென்று கொண்டிருக்கின்றது வேளையில் பலராலும் பல பேராலும் மக்களாலும் தொடர்ச்சியாக அவருக்கு ஒரு புகழாரம் வந்து கொண்டிருக்கின்றது. சரியான விதத்தில் ஆரம்பம் இருக்கின்றது என்று சொல்லி.
ஆகவே எதிர்வருகின்ற ஐந்து வருடங்கள் ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க இருக்க போகின்றார், பிரதமராக ஹரணி அமரசூரிய இருக்க போகின்றார். இவர்களுடைய ஆட்சியில் தமிழ் தேசியம், அதாவது தமிழ் தாயக பகுதியில் தமிழ் மக்களுக்கான ஒரு அரசியல் தீர்வு கிடைக்குமா இல்லையா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. தமிழர்களுக்கு அது எவ்வளவு சாதகமான விளைவுகளை ஏற்படுத்தப் போகின்றது என்பதை இதில் முக்கியமான ஒரு விடயம். நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு கிளர்ச்சி ஒன்று பண்ண வேண்டும் என்கின்றது சமூக வலைத்தளங்களில் தீவிரமாக ஒரு கருத்து கணிப்புகளாக சென்று கொண்டிருக்கின்ற ஒரு விடயம். தமிழ் மக்கள் பிரதிநிதிகளில் வயது வந்தவர்கள் ஓரங்கட்டப்பட வேண்டும், இளைஞர்கள் இளையோர்கள் வந்து இளம் பராயணத்தினர் வந்து கட்டாயமாக அரசியலில் இறங்க வேண்டும், இளமையானவர்களுக்கு இளையோர்களுக்கு வழிவகுக்க வேண்டும், வழிவிடுக்க வேண்டும் என்று சொல்லி பல்வேறுபட்ட விடயங்கள் இப்பொழுது சமூக வலைத்தளங்களில் ஊடுருவி தெரிகின்றன. இந்த நிலையில் பொறுத்திருந்து பார்ப்போம், நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் யார் நாடாளுமன்றத்துக்கு தெரிவாக போகின்றார்கள், இல்லாட்டி இப்போ இனி வருகின்ற ஐந்து வருட ஆட்சியில் தமிழ் மக்களுக்கு எவ்வாறான தீர்வுகள், எவ்வாறான அபிலாஷைகள் கிடைக்கப் போகின்றது என்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. மற்றும் ஒரு பதிவினூடாக இணைந்திருப்போம். வணக்கம்.